எல்லாம் தான் பண்றாங்க. இன்னைக்கு கேட்டா பிள்ளைங்களை அடிக்கிறாங்க. சட்டம் கேட்க வந்தது என்கிட்ட வீடியோ இருக்கு. ஸ்டேஷனை பூட்டி வச்சிருக்காங்க. நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்து ஸ்டேஷனை பூட்டி வச்சிருக்காங்க. பிள்ளைங்களை அடிச்சோன்னு சொல்லி நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க ஸ்டேஷனுக்கு வந்தேன். என்னை போட்டு அந்த அடி அடிச்சிருக்காங்க.
அரசு அதிகாரி உள்ளிட்ட ஒருவரையும் விடாமல் வழிமறித்து பணம் பிடுங்கும் திருநங்கைகள்.
பொண்டாட்டி கிடையாது, புள்ள கிடையாது, குட்டி கிடையாது, ஒரே உயிர் எங்களோட போயிரும். அடிச்சிட்டீங்களே.
ஆக்ஷன் எடுக்க சென்ற போலீசாரிடம் உடைகளை கழட்டி ஆபாசமான முறையில் எல்லை மீறிய திருநங்கைகளின் அராஜகம். போலீஸ் ஸ்டேஷனுக்குள் வந்து கதவை பாய்ந்து வந்து உதைத்து அட்டூழியம். என்ன நடந்தது விரிவாக காணலாம். நெல்லை மாவட்ட எல்லையான காவல் கிணறு விலக்கில் ஏராளமான திருநங்கைகள் அந்த வழியாக செல்லும் வாகன ஓட்டிகளை கையை காட்டி வழிமறித்து தொந்தரவு செய்வதும் பணப்பறிப்பில் ஈடுபடுவதும் தொடர்கதையாக செய்து வருகின்றனர். இந்நிலையில் காவல்துறையினர் எச்சரித்தும் அவர்கள் எந்த ஒரு சம்பவத்தை செய்து வருவது வாடிக்கையாக இருந்து வருகிறது. கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு அரசு அதிகாரியை வழிமறித்து மிரட்டி பணம் பறித்ததோடு மட்டுமல்லாமல் வள்ளியூர் அருகே உள்ள ஒரு இளைஞரிடம் கூகுள் பே மூலமாக ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பணத்தை மிரட்டி பணம் பறித்ததாகவும் புகார் எழுந்துள்ளது. இந்நிலையில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி காவல் கிணறு பகுதியில் பொதுமக்களுக்கு இடைஞ்சல் ஏற்படுத்தும் வகையில் திருநங்கைகள் செயல்பட்டுக் கொண்டிருப்பதாக காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு உடனடியாக விசாரிக்க சென்றனர். அப்போது திருநங்கை ஒருவர் தனது ஆடையை கழட்டி ஆபாசமான முறையில் நடந்து கொண்டார். மேலும் அவர்கள் காவல் நிலையத்திற்கு வந்து கதவை எட்டி உதைத்து அராஜகத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் அங்கிருந்த பூச்சட்டிகளை உடைத்து அட்டூழியமும் செய்துள்ளனர். அங்கும் திருநங்கைகள் ஆபாசமான முறையில் நடந்து கொண்டது தற்போது சமூக வலைதளங்களில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ஆபாசமான முறையில் திருநங்கைகள் அட்டூழியம் செய்து வந்த அதே ஒரு வேளையில் காவல்துறையினர் லேசான தடியடி நடத்தி அவர்களை உடனடியாக அங்கிருந்து விரட்டி அடித்துள்ளனர். இந்த ஒரு காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.